Taste Daily. Taste the Daily.
குருவை தேடினேன், குருமார்கள் பலரை தேடினேன், பலர் பல கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆன்மீகத்தை தேடுபவர்கள், ஞானத்தை தேடி அலைபவர்கள் தினசரி நாம் ஆற்றுகின்ற செயல்பாடுகளில் முதலில் உணரும் பட்சத்தில் மட்டும்தான் அவர்கள் அந்த நிலைப்பாட்டினை சென்று அடைய முடியும். நிறைய அன்பர்களுக்கு இறைவனுடைய நாமத்திலேயே சந்தேகம் உண்டு. விநாயகன், கணபதி, இப்படி இறைவனுடைய நாமமே எதற்காக பல்வேறு நாமங்களால் நாம் இறைவனை வணங்குகின்றோம்? இந்த ஞான தேடலிலே நீங்கள் தேடிவைகளுக்கான விடையும் கிடைக்கும். நீங்கள் இதுவரை அறியப்படாத பல உண்மைகளும் இதன் மூலம் நீங்கள் அறியப்படலாம். நமோ வாராகி. அன்னை திரிசக்தி வாராகியின் அருளாசிகளோடு லோக சேமத்திற்காகவும் மற்றும் மக்களுடைய, குறிப்பாக அன்னை வாராகியை வணங்குகின்ற உபாசகர்களுக்காகவும் எல்லாம் வல்ல அன்னை திரிசக்தி வாராகியின் பொற்பாதங்களை தொட்டு ஞான தேடல் என்கின்ற இந்த ஆன்மீக தொகுப்பை, உரையாடலை ஆன்மீகத்தை தேடும் அன்பர்களுக்காகவும் ஞானத்தை அறிய வேண்டும் என்கின்ற ஆவலில் இருக்கின்ற அன்பர்களுக்காகவும் நமது முன்னோர்களும் மூத்தோர்களும் சான்றோர்களும் நமக்காக இந்த புவியிலே விட்டு சென்ற அரிய பொக்கிஷமான புராண இதிகாசங்கள் மற்றும் தாட்பரியங்கள், ஆகம விதிகள் அவைகளை பற்றியும், இறைவனை வணங்குகின்றோம், எதற்காக வணங்குகின்றோம், எவ்வாறு வணங்குதல் வேண்டும், எந்த முறையில் வணங்குதல் வேண்டும் என்பதையெல்லாம் அன்னையை உபாசிப்பவர்களுக்கும் மற்றும் ஞானத்தை தேடுபவர்களுக்கும் அளிக்கப்படுகின்ற ஒரு வரமாக, வரப்பிரசாதமாக அன்னையை அவாகனம் செய்து அவளே எம் நாவினிலிருந்து குடிகொண்டு உங்கள் அனைவருக்கும் அளிக்க வேண்டி பிரார்த்தித்து ஞானத்தேடல் என்கின்ற இந்த ஆன்மீக தொகுப்பினை வழங்க உள்ளோம். இதன் மூலம் தேடினேன் தேடினேன் தேடிக்கொண்டே இருக்கின்றேன், என்ன தேடினேன், எதற்காக தேடிக்கொண்டிருக்கின்றேன் என்பதை எம்மால் அறிய முடியவில்லையே. குருவை தேடினேன், குருமார்கள் பலரை தேடினேன், பலர் பல கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர் சொன்ன கருத்து இன்னொருவரிடம் இருக்கும் பொழுது மாறுபடுகிறது, அவருடைய கருத்து வேறொரு இடத்திலே மாறுபடுகிறது. நான் எதை தேடுகின்றேன், எதற்காக தேடுகின்றேன் என்பதெல்லாம் நம் மனதிற்குள்ளே இது நாள் வரை பல விதத்தில் ஐயங்களும் கேள்விக்கணைகளுமாக இருக்கின்றன. அவைகளுக்கெல்லாம் ஒரு விடையாகவும் அல்லது ஒரு வழிகாட்டுதலாகவும் இருக்கப் போவதுதான் இந்த ஞானத்தேடல் என்கின்ற ஆன்மீக தொகுப்பு நிகழ்ச்சி. ஒவ்வொரு காரணங்களுக்கும் ஒரு காரியம் இருக்கும். இதுதான் மூத்தோர் வாக்கு. அது கர்மாவாக இருந்தாலும் சரி, யோகமாக இருந்தாலும் சரி, நம்முடைய முயற்சியாக இருந்தாலும் சரி, நம்முடைய உழைப்பாக இருந்தாலும் சரி, அப்படி ஒவ்வொரு நிகழ்விற்கும் ஒரு எதிர்வினை உண்டு. ஒவ்வொரு எதிர்வினைக்கும் ஒரு நிகழ்வுகளின் தொகுப்பு உண்டு. இதைதான் பல இடத்திலே மகாபாரதத்திலே கிருஷ்ண பரமாத்மா நமக்கு தெளிவாக உரைத்துவிட்டு சென்றிருக்கின்றார். ஏது ஒரு காரியத்தை ஆற்றினாலும் அந்த காரியத்திற்கு நிச்சயமாக எதிர்வினை பயன் உண்டு. நல்லதை செய்தால் நல்ல விதத்திலே மீண்டும் நம்மை வந்து அடையும். தீயதை செய்தால் மீண்டும் தீயதாகவே நம்மை வந்து அடையும். ஒரு கடமையை சரிவர செய்யாமல் போனால் அதுவே கர்ம வினையாக மாறுகிறது. அந்த கர்ம வினையே பிற்காலத்தில் நாம் எதை பலம் என்று நினைத்து கொண்டிருந்தோமோ அந்த பலமே பலவீனமாக மாறி நாம் அதே கர்மாவினால் வீழ்த்தப்படுகின்றோம். இதுதான் மனித குலத்தினுடைய சுழற்சி என்று கூட சொல்லலாம். அப்படி ஆன்மீகத்தை தேடுபவர்கள், ஞானத்தை தேடி அலைபவர்கள், ஞானத்தின்பால் ஈர்க்கப்பட்டவர்கள் முதலில் இந்த அடிப்படையான கர்ம வினைகளை பற்றியும் அடிப்படையான நம்முடைய கடமைகளை பற்றியும் தினசரி நாம் ஆற்றுகின்ற செயல்பாடுகளில் எவைகளெல்லாம் நமக்கு தேவை, எவைகளெல்லாம் தேவைகளற்றது என்பதனை முதலில் உணரும் பட்சத்தில் மட்டும்தான் அவர்கள் அந்த நிலைப்பாட்டினை சென்று அடைய முடியும். அப்படி பல ஆண்டுகளாக நம் தவ வாழ்க்கையிலே பெற்ற அந்த குறிப்புகளும் அன்னை எமக்கு அளித்து சென்ற ஞானத்தின்பால் அறியப்படுகின்ற அந்த உண்மைகளையும் நமது ஆராய்ச்சியின்பால் பல ஓலைச்சுவடிகள் பல முன்னோர்கள் சொல்லிவிட்டு சென்ற நமக்காக விட்டு சென்ற பொக்கிஷமான புராண சாஸ்திரங்களிலிருந்து எடுத்துக்காட்டுகள், இவைகள் மூலமாக உங்களுக்கு இந்த ஞான தேடல் நிகழ்ச்சியில் ஞானத்தை தேடுவதற்கான வழிமுறைகளையும் எதற்காக ஒரு மனிதனுக்கு ஞானம் வேண்டும் என்கின்ற அந்த உண்மை தத்துவத்தையும், ஞானம் அடைந்த பிறகு ஒரு மனிதனுடைய நிலை என்ன, ஞானம் கிடைக்கப் பெறாமல் இருக்கும் பொழுது அவனுடைய நிலை என்ன, மனிதன் வெறும் உண்டு விண்டு மீண்டும் மீண்டும் பிறப்பெடுத்து வாழ்வதற்கு தான் பிறப்பெடுத்திருக்கின்றானா அல்லது அவனுக்கென்று ஏதோ ஒரு கடமைகள் உள்ளதா, இவைகளை பற்றியெல்லாம் தான் நாம் இந்த தொகுப்பிலே காணவிருக்கின்றோம். அது மாத்திரமல்லாது நிறைய அன்பர்களுக்கு இறைவனுடைய நாமத்திலேயே சந்தேகம் உண்டு. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமென்றால் varahi என்கின்ற நாமம் என்னவென்று கூட அறியாத பல சந்தேகங்களும் கூட உண்டு. விநாயகன், கணபதி, இப்படி இறைவனுடைய நாமமே எதற்காக பல்வேறு நாமங்களால் நாம் இறைவனை வணங்குகின்றோம்? ஏன் இறைவன் ஒருவனே என்று சொல்கின்ற பட்சத்தில் நாம் பராசக்தி என்று சொல்கின்றோம், காமாட்சி, மீனாட்சி, சரஸ்வதி, லக்ஷ்மி, இப்படி பல நாமங்களை சொல்லியும் நாம் வணங்கி வருகின்றோமே. அப்படி ஒவ்வொன்றையும் சொல்லி அழைத்தால்தான் இறைவன் நமக்கு வரம் அளிப்பானா என்றெல்லாம் கூட நமக்குள்ளே பல ஐயப்பாடுகளும் சந்தேகங்களும் நிச்சயமாக உண்டு. கடவுளை பூஜிக்கின்றோம், எவ்வாறு பூஜித்திடல் வேண்டும், எதற்காக பூஜித்திடல் வேண்டும், பூஜைகள் செய்தால்தான் கடவுள் நமக்கு வரமளிப்பாரா, ஏன் கடவுளுக்கு நமக்கு என்ன தேவை என்று தெரியாதா, அவரே அதை தெரிந்து நமக்கு அளித்திடல் வேண்டும் அல்லவா என்றெல்லாம் கூட குதர்க்கமாக நம் மனதிற்குள்ளே கேள்விகளும் எழத்தான் செய்யும். இவை எல்லாவற்றுக்கும் ஒரு பதில்தான் இந்த ஞான தேடல். இந்த ஞான தேடலிலே நீங்கள் தேடிவைகளுக்கான விடையும் கிடைக்கும். நீங்கள் இதுவரை அறியப்படாத பல உண்மைகளும் இதன் மூலம் நீங்கள் அறியப்படலாம்.
இந்த ஆன்மீக சொற்பொழிவின் மூலம் உங்களுடன் கலந்துரையாடுகின்ற அந்த பாக்கியத்தோடு நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கின்ற ஐயப்பாடான கேள்விகளும் இதில் நீங்கள் எம்மை கேட்கலாம். அது எத்தகைய கேள்விகளாக இருந்தாலும் சரி, தர்மத்திற்கு உட்பட்டு அதற்கு நாம் பதிலளிக்க கடமைப்பட்டுள்ளோம். ஆக உங்கள் மனதிற்குள்ளே இது நாள் வரை இந்த கேள்விக்கு என்னால் விடை காணவே முடியவில்லை என்கின்ற எந்த ஒரு கேள்வியாக இருந்தாலும் எம்மிடத்திலே நீங்கள் தொடுக்கலாம். அதற்கு எம் அன்னையினுடைய ஆசீர்வாதத்தோடு உங்களுக்கு பதிலளிக்க கடமைப்பட்டுள்ளோம். அது மாத்திரமல்லாது பல மகான்கள், பல குருமார்கள், ரிஷிமார்கள், சித்த புருஷர்கள் நமக்காக அளித்துவிட்டு சென்ற எளிய வழியில் உபாசிப்பதற்கும், எளிய வழியில் இறை சக்தியை பெறுவதற்கும், எளிய வழியில் நோயற்ற வாழ்வோடு பூரண ஆயுளோடு வாழ்கின்ற தத்துவத்தை அவர்கள் எவ்வாறு நமக்கு அளித்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள் என்ற போதனைகளையும், அது யோக மார்க்கமாக இருந்தாலும் சரி, தியான மார்க்கமாக இருந்தாலும் சரி, பக்தி மார்க்கமாக இருந்தாலும் சரி, இவைகளையெல்லாம் உங்களுக்கு முழுவதுமாக இதன் வாயில் அளிக்கப்பட உள்ளோம். ஆக ஆன்மீகம் என்பது ஒரு கடல். அந்த கடலிலிருந்து ஏதோ நாம் கற்ற ஒரு சிறிதளவு நீரைத்தான் உங்களுக்கு பிரசாதமாக வழங்க உள்ளோம். யாம் பெற்ற எமக்கு அன்னை அளித்த அந்த ஞானத்தின்பால் நாம் அறிந்த உண்மைகளை, நாம் இதுவரை தேடி கண்டுபிடித்த அரிய பல பொக்கிஷங்களாக இருக்கக்கூடிய ஆன்மீக தத்துவத்தை போதனைகளாகவும் உங்களுக்கு இதன்பால் அளிக்கப்பட உள்ளோம். ஆக இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்காக ஆன்மீக தேடலை மாத்திரமல்லாது மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு ஏதுவாக நம்முடைய கோபம், குரோதம், காமம் இவைகளெல்லாம் நீக்கப்பெற்று எவ்வாறு ஒரு மனிதன் மனித நேயத்தோடு அனைத்து ஜீவராசிகளையும் நேசித்து வாழ்கின்ற அந்த பக்குவத்தை அடைந்திடல் முடியும் என்பதை இதன் மூலம் நீங்கள் அறிந்து தெரிந்து உணர்ந்து நீங்களும் அதன்பால் ஈர்க்கப்பட்டு உங்கள் மனநிலையில் மாற்றங்கள் ஏற்படுவது மாத்திரமல்லாது, உண்மையில் நாம் ஏன் பிறந்தோம், எதற்காக பிறப்பெடுத்தோம், இந்த பிறப்பென்பது என்ன காரணத்தினால் ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்கின்ற அரிய சூட்சமத்தையும் உணர்ந்து இப்பிறப்பை நற்பிறப்பாக மாற்றி நீங்களும் வாழ்வாங்கு பிறர் போற்ற வாழ வழிவகை செய்யும் ஒரு நிகழ்வாகத்தான் இந்த ஆன்மீக தேடல், ஞான தேடல் என்கின்ற நிகழ்ச்சி உங்களை வழிநடத்தி செல்லும். எம் அன்னையாம் திரிசக்தி வாராகியின் பொற்பாதங்களை தொட்டு இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் அனைவருக்கும் இந்த ஆன்மீக பிரசாதத்தை அன்னையின் ஆசீர்வாதமாக வழங்க நாம் முற்பட்டுள்ளோம். அன்னையின் ஆசீர்வாதத்தோடு நோயற்ற வாழ்வோடு சந்தோஷமாக வாழ்வாங்கு வாழ, வளமுடன் வாழ பிரார்த்திக்கின்றோம். நமோ வாராகி.